ஸோ இந்த லக்கி புத்தா மேலே இவ்வளோ அழகான கந்திருஷ்டியும் போக்கும் பணத்திற்கு பணத்தை ஈர்க்கும் லக்குக்கு லக்கை ஈர்க்கும் இந்த விரக்ஷம் புத்தா இதை உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கோங்க எங்கே கிடைக்குதோ இதை வாங்கி வச்சுக்கோங்க உங்கள் வீடோட சவுத்தில் வச்சு நார்த்தை ஃபேஸ் பண்ணுற அதாவது தென் பகுதியில் வச்சுட்டு வட பகுதியை பார்க்குற மாதிரி இவரோட முகம் வந்து வடக்கு பார்க்குற மாதிரி வைக்கணும் அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் கொட்ட கொட்டன்னு கொட்டும் இல்லை ஒரு பணம் பெட்டி இருக்கு அப்படின்னா அது தென்மேற்கு பகுதியில் வச்சுட்டு அதுக்கு அந்த பெட்டியின் மேலே இது வைக்கணும் வச்சு வைக்கும்போது நல்ல பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும் சப்போஸ் நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்க உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னு சொன்னால் அந்த கந்திருஷ்டையையும் இது போக்கும் ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டாச்சு வாங்கி வச்சுக்கோங்க ஃபங்க்ஷில இது ஒரு ஸ்பெஷல் புத்தா கல்பவிருக்ஷம் திருஷ்டி போக்கக்கூடியது ரேர் ஃப்ளவர்ஸ் இருக்கக்கூடியது இந்த மாதிரியான கோல்டன் ட்ரீ இருக்கக்கூடியது வந்து ரொம்ப ரேர் விஷ் tree ட்ரீன்னு இது சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்கும் ஸோ இதை வாங்கி வச்சுக்கோங்க இது ஒரு ஃபங்க்ஷீட்